ruthratcham அணிந்தால் இந்த தவறுகளை செய்யவே கூடாதுன்னு சில ஐதீகங்கள் சொல்லுது. ruthratcham அணிந்து எந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கறத இந்த பதிவுல முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த
இன்னும் நம்ம Real Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் ruthratcham அணிவது சிவபெருமானுடன் தொடர்புடையது என்பதால் அதற்கு தனி சிறப்பு உண்டு. இதை அணிவது உங்கள் மனம் மற்றும் உடலின் சரியான செயல்பாட்டை உறுதி செய்கிறது என்று நம்பப்படுகிறது. எனினும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி அணியும் விதிகளை பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் அதை சரியாக அணிந்து கொள்வது உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை தரும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் விதிகளை பின்பற்றாமல் இருப்பது உங்களுக்கு தீங்கானது என்றும் கூறப்படுகிறது. ருத்ராட்சையை பொறுத்தவரை இயற்கையான ஆன்டிபயோட்டிக் தன்மை வாய்ந்தது. இதனால் நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பதுடன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தியையும் பெற்றிருக்கிறது. எனவே நம்முடைய உடலுடன் இந்த ருத்ராட்சையை ஒட்டி இருக்கும் போது நேர்மறை எண்ணங்கள் நம்மிடம் அதிகமாக ஈர்க்கப்படும். இதன் காரணமாக மனதில் ஒருவித தெளிவும் நிம்மதி உணர்வும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கின்றது. அதைவிட முக்கியமாக பெரியம்மை, காக்காவலிப்பு, கக்குவான் போன்ற அபாய நோய்களின் வீரியத்தை இந்த ருத்ராட்சைகள் குறைக்கின்றன. பலருக்கும் ருத்ராட்சை அணிவதில் பல சந்தேகங்கள் இருக்கும். பெண்கள் அணியலாமா, மாதவிடாய் நாட்களில் அணியலாமா, இல்லறத்தில் ஈடுபடும் போது அணியலாமா போன்ற கேள்விகள் இருக்கும். இவை மூன்றுமே இயற்கையாக நடைபெறக்கூடிய நிகழ்வு என்பதால் அந்த நேரங்களில் ருத்ராட்சை அணிவதில் தப்பில்லை என்றும் சொல்லப்படுகிறது.
குறிப்பாக
5 முகம் அணிந்தவர்களுக்கு எந்த கணக்கும் இல்லை என கூறப்படுகிறது.
இந்த
இந்த ருத்ராட்சையை நீங்கள் சிவப்பு, மஞ்சள், வெள்ளை ஆகிய கயிற்றில் அணியலாம். வேண்டுமென்றால் தங்கம், வெள்ளியில் கூட அணியலாம். ஆனால் கருப்பு கயிற்றில் மட்டும் அணியக்கூடாது எனவும் சொல்லப்படுகிறது.
ருத்
ruthratcham அணிபவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகவே இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்போது ruthratcham அணியக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். இறந்த வீடு, அதாவது துக்கம் நிகழ்ந்த வீட்டிற்கோ தகனம் செய்யும் இடத்திற்கோ செல்லும் போது ருத்ராட்சை அணியக்கூடாது. அதே போல படுக்கை அறையிலும் ruthratcham அணியக்கூடாது. ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன்பும் ருத்ராட்ச மாலையை கழற்றி தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு படுப்பது நல்லது.
இது
இதனால் மனம் அமைதி பெறுவதுடன் நல்ல தூக்கமும் வரும். பிறந்த குழந்தையை பார்க்க செல்லும் போது ruthratcham அணியக்கூடாது. இதனால் வாழ்க்கையில் தொல்லை ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ruthratcham அணியும் போது மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்க கூடாது, இறைச்சி சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுகிறது. இதை மீறினால் ruthratcham தூய்மையற்றதாகிவிடுமாம். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய நன்மையும் வராமல் போய்விடும். அதனால் இந்த மாதிரி நேரங்களில் ருத்ராட்சையை கழற்றி வைத்து விடுவது நல்லது. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்க தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Real Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ பத்தின தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.